இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை என ஒரு மனிதன் சலிப்புடன் ஒரு ஞானியிடம் கூறினார். வருத்தப்படாதே, என்ன பிரச்சனை என்று கேட்டார் ஞானி. என்னை பற்றி குறை கூறுபவர்கள் அதிகரித்து விட்டார்கள், அவர்களை எப்படி சமாளிப்பது என்று எனக்கு தெரியவில்லை என்றான் வந்தவன். வந்தவனின் பிரச்சனை ஞானிக்கு புரிந்தது. அவனுக்கு ஒரு சம்பவத்தை சொல்ல ஆரம்பித்தார். அமெரிக்காவின் பரபரப்பான நகரில் ஒரு டாக்ஸியில் இந்தியர் ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்தார். காலை நேரம், நிறைய போக்குவரத்து, சிரமப்பட்டுத்தான் வண்டி ஓட்ட வேண்டியதாயிருந்தது. பல இடங்களில் வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதுவது போல வந்தன. ஆனால் டாக்ஸி ஓட்டுநர் கொஞ்சமும் பதட்டப்படவில்லை. இப்படி சுமூகமாக பயணித்துக் கொண்டிருந்த போது ஒரு திருப்பத்தில் இன்னொரு கார் ஒன்று குறுக்கே வந்துவிட்டது. இரு கார்களும் மோதுவது போல் சென்று மெல்லிய இடைவெளியில் இடிக்காமல் தப்பின. தவறு எதிரில் வந்தவனுடையதுதான். இருந்தாலும் ஆத்திரத்தில் டாக்ஸி ஓட்டுநரை திட்டினான். ஆனால் ஆச்சரியம், பதிலுக்கு டாக்ஸி ஓட்டுநர் அவனை திட்டவே இல்லை. அவனை பொருட்படுத்தாமல் வண்டியை செலுத்தினார். போய்கொண்டே இருக்கும்போது இதே போல் இன்னொரு சம்பவமும் நடந்தது. அதிலும் டாக்ஸி ஓட்டுநர் பொறுமை இழக்கவில்லை, ஆத்திரப்படவில்லை, நிதானமாக இருந்தார். இதையெல்லாம் பார்த்து இந்தியருக்கு வியப்பு. இறங்க வேண்டிய இடம் வந்தபோது ஓட்டுநரிடம் கேட்டார், எப்படி இவ்வளவு பொறுமையா யாருடைய திட்டையும் பொருட்படுத்தாமல் வண்டி ஓட்டுகிறீர்கள் என கேட்டார். அதற்கு அந்த டாக்ஸி ஓட்டுநர், என்னுடைய இலக்கு உங்களை நீங்கள் சேர வேண்டிய இடத்தில் சேர்ப்பது. வீதியில் போவோர் அள்ளி கொட்டும் குப்பைகளை எல்லாம் என் மனதில் சேர்த்துக் கொள்ள விரும்பவில்லை. அதையெல்லாம் பொருட்படுத்தி ஆத்திரப்பட்டு பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் போய் சேர வேண்டிய இடத்தை அடைய முடியாது என்றார் டிரைவர். இந்த சம்பவத்தை ஞானி சொன்னதும் தான் செய்ய வேண்டியது என்ன என்பது புரிந்தது. ஓம் எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் நம் இலக்கை நோக்கி முன்னேறும் போது நம் மீதும் அநேகர் பொறாமை கொண்டு நம்மை சோர்வுறச் செய்யும் கற்களை போன்ற வார்த்தைகளை வீசி எறியும் போது அவற்றுக்கு பதில் பேசிக்கொண்டு அவ்விடத்தில் நிற்காமல் தேவ பலத்தோடு முன்னேறி செல்லுங்கள். தாவீதை அவரது சொந்த மகனாகிய அப்சலோம் கொல்ல வகை தேடும் போது அவனுக்கு பயந்து தாவீது ராஜா கால்நடையாய் ஓடிய நேரத்தில் சவுல் வீட்டு வம்சத்தானாகிய சீமேயி தாவீதை தூஷித்து கற்களை எறிந்து மண்ணை தூற்றிக்கொண்டே வருகிறான். இரத்த பிரியனை தொலைந்து போய் என்று அவன் தூஷித்த வார்த்தைகள் வெந்த புண்ணில் ஈட்டியை வைத்து குத்தியதைப் போல் இருந்தது.
தாவீதோடு இருந்தவர்கள் சீமேயின் தலையை வாங்க துடித்த போதிலும் தாவீதோ காரியங்களை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவன் அப்படி தூஷிக்க கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார் என்றார். என்னை காரணமின்றி தூஷிக்கிற அவனுக்கு கர்த்தர் தீமையை சரிக்கட்டுவார் என்று சொல்லாமல் இந்த நிந்தைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு நன்மையை சரிக்கட்டுவார் என கூறுகிறார். பழி வாங்கும் எண்ணமில்லாத தாவீதின் செம்மையான இருதயத்தை பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் உங்களை தூஷிக்கிறார்களா? நிந்திக்கிறார்களா? தகாத வார்த்தைகளை பேசி மனதை நோகச் செய்கிறார்களா? அவமானப்படுத்துகிறார்களா? எத்தனை சீமேயிக்கள் எழும்பினாலும் ஆண்டவரே, இந்த நிந்தையை எனக்கு நன்மையாக மாற்றும் என ஜெபியுங்கள். நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட பாதைகளின் வழியாக கடந்து செல்லும் போது அப்பா தூஷணங்கள் மத்தியிலே பொறுமை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் ஆண்டவரே நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார் என்று வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே எங்களுக்கு நீர் பொறுமையை கொடுப்பீராக ராஜா. மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல நீர் எப்படி மௌனமாய் வாயை திறவாதிருந்தீரோ அதே போல கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா எங்களுடைய வாயிலும் கர்த்தாவே நீர் பொறுமை நீர் கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.